ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள், நிறைய அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்குது, சுர சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க. அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்குறாங்க. பொதுவாகவே இந்த ராசி பலன்களாகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். இது தமிழ்நாட்டில் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்போ தமிழ்நாட்டில் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட், அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும். அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்ஸிமம் அவங்களுக்கு செலவு இல்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல, எதெல்லாம் நான் ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம். ஜாக்கிரதையாக இருங்க, இது செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. ஏன்னா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு.
அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி, குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல் ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம்.
குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அப்போ மேஷ ராசி என்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனக்கு ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்படி இல்லைனாக்கா இரண்டாம் அதிபதி ஒன்பது ஐந்து ஒன்பதாக திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல பணயோகத்தை தனயோகத்தை தருகிறது. இப்போ கூட நாம் பார்க்குறோம், மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறத நாம் பார்க்குறோம். நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அன்பர்கள் ஜாப் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, சி லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த ஜூன் ஜூலைலாம் ஃபேமிலியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கும். வீடே ரெண்டாக இருக்கும், குடும்பம் ரெண்டாகி இருக்கும். திடீர்னு ஒரு கலகம், எப்பயோ செஞ்ச சப்ஜெக்ட் இப்போ ஓப்பன் ஆகிருக்கும். எல்லாமே ஒரு கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆகுது, பதினெட்டு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. வயோதிக காலம் இப்போ போய் பிரச்சனை வருது, இப்போ போய் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அல்லது குடும்பத்தில் ஏமாற்றங்கள், இதெல்லாம் மேஷ ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் இப்போது அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இதை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி என்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாதம் கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது. கடன் பிரச்சனைகள் குறையும். பொதுவாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கடைகள் வியாபார ஸ்தலங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல நிறைய கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, கடைகள் வச்சு பேக்கரிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கேக் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருக்காங்க, பில்டர்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்டின்ஸ் பார்க்குறோம், முஸ்லீம்ஸ் பார்க்குறோம். அப்போது மதங்கள் கடந்து, ஏன்னா எல்லாருக்கும் கிரகம்தான், எல்லாருக்கும் பிரபஞ்சம்தான், பிரபஞ்சம் ஒன்று, சூரியன் ஒன்று தான், சந்திரன் ஒன்று தான். அவங்களுக்கு இந்த மதங்கள் வந்து அவங்களுக்கு கிடையாது. அப்போது மதங்கள் கடந்து கூட மேஷராசி என்பவர்கள் நிறைய வேற்று மதத்தினர்கள் கூட நம்மிடத்திலே பலன் பெற்றவர்கள், அன்னை வாராகி இடத்திலே பலன் பெற்றவர்கள் ஏராளம். எத்தனையோ பேர் தொழில் சரியாக நடக்கலை சாமி, வியாபாரம் சரியாக நடக்கலை, அதுவும் அதுலேயும் நாம் வந்து தொடர்ந்து அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்களை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம். ஒரு வீட்டில் அடுத்து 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 சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடியில் போய் முடியுது. அந்த பே அந்த சண்டை சச்சரவெல்லாம் அடிதடியில் போய் முடியுதுன்னா அந்த இடம் அவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த பூமி அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம். இப்போ என்றைக்கோ ஒரு நாள் சண்டை வருது, அதோடு அந்த சண்டை சமாதானம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா மறுநாள் ஏதாவது ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணிவிட்டு அந்த வீடை சுத்தப்படுத்திட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அந்த சண்டையே தினந்தோறும் நடக்குது அப்படின்னாக்கா அவர் அது ஒரு பலி கேட்குற மாதிரி அந்த இடதோஷத்தை அது குறிக்கின்றது. இந்த இடதோஷத்தை பொறுத்தவரையில் நிறைய வெளிநாட்டு அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அது வியாபார ஸ்தலங்களாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம், தோட்டங்கள் தோப்புகளாக இருக்கலாம். எத்தனையோ நம்ம அந்த தென்னந்தோப்பு வச்சுருக்கிறவங்க, காடுகள் வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, அல்லது அந்த தோப்புக்குள்ளே வீடு வச்சு குடியிருக்கக்கூடியவங்க, இதுக்கெல்லாம் நிறைய இடதோஷங்கள் இருந்திருக்கு. நம்ம அதை நிவர்த்தியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். வெளியூர்கள் வெளி மாநிலங்கள்லாம் சென்று கூட நம்ம அதை பூஜை செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போது இடதோஷங்கள் ஒரு காரணமாக உள்ளன. அந்த மாதிரியான இடதோஷங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வேலை வாய்ப்புகள், வருமானம். நீங்கள் எந்த வேலை செய் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், சி எந்த ஜாபாக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆவணி மாதம் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்க போகுது, நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்க போகுது, ஒரு ஆத்தரைஸ் கிடைக்க போகுது. சி உங்கள் ஜாபில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து அங்கே ரிலீவ் ஆக போகுது, கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்கள். அதோ அதே போல் மிக முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, என்னுடைய மேனேஜர் என்கிட்ட சரியாக பேசலை, என் பாஸ் என்னை கைவிட்டுட்டாரு, அல்லது ஒரு ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, இந்த ப்ரமோஷன்ஸ் கிடைக்கல, சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி என்பர்களே. அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலையில் கவலையாக கவலையே படாதீங்க, நிச்சயமாக சரி பண்ணிக்கலாம், சரி பண்ண முடியும். அதே போல் எனக்கு இப்போ தான் வேலை போச்சு சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும், இமீடியட்டாக எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுங்க, என்ன பரிகாரம் வேண்டுமானாலும் செய்யலாம், அந்த மாதிரி சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்திலும் நம்ம பார்க்குறோம், மதங்கள் கடந்து நிறைய முஸ்லீம்ஸ் பெண்கள், சின்ன குழந்தைங்க, இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு, அவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிறாங்க. சாமி நான் லவ்வில் ஏமாந்துட்டேன், சாமி என்னை இங்கே இப்படி பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, மாமியார் வீட்டில் இப்படி பண்ணிட்டாங்க. எத்தனையோ முஸ்லீம்ஸ், அதே போல் கிறிஸ்டின்ஸ், ஹிந்துஸ் பேசவே செய்கிறாங்க. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், பையனுக்கு முப்பது வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுதுங்க சாமி. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தாறு வயசுல நடக்கக்கூடிய வயோதிக திருமணங்கள், திருமண ஆசைகள், இதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், அதனால் நான் சொன்ன மாதிரி வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளில் பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால், இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்றார், சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் நல்ல சிறப்பான முறையில் இருக்கிறதால பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்போ வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பண தேவைகள் இருக்குமே ஆனால், அர்ஜென்ட்டாக எனக்கு இவ்வளோ பைசா வேணுங்க, நிச்சயமாக அந்த பணங்காசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ அந்த பணங்காசு வந்து சேரும். வந்து சேர்வதற்கு எது தடையாக உள்ளதோ அந்த கால நேரத்தை தடைகளை விலக்குவீர்களேயானால், அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் பரிகாரங்களை தெரிந்து செய்வீர்களே, வழிபாடுகளை தெரிந்து அறிந்து செய்வீர்களேயானால் தடைகள் விலகி சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.